பிரதமர் நரேந்திர மோடி இன்று எர்ணாகுளம் பெங்களூர் இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை காணொலி காட்சியின் மூலம் தொடங்கி வைத்தார். இந்த ரயில் coimbatore வழியாக சென்ற நிலையில் coimbatore ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் நாளாக எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூருவை நோக்கி சென்ற வந்தே பாரத் ரயில் coimbatore ரயில் நிலையம் வந்தடைந்ததும் பயணிகள், தொழில்துறையினர், கல்லூரி மாணவர்கள் மற்றும் பாஜகவினர் உற்சாகமாக வரவேற்றனர். நிகழ்ச்சியில் coimbatore மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றிச்செல்வன், சேலம் கோட்ட ரயில்வே மேலாளர் பன்னாலால், கூடுதல் மேலாளர் சரவணன் மற்றும் ரயில்வே அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக கல்லூரி மாணவர்கள் மற்றும் ரயில்வே அலுவலர்கள் சார்பில் தேசப்பற்று மிக்க கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மேலும் வந்தே பாரத் ரயில் சேவை குறித்து அரசு தரப்பில் நடைபெற்ற ஓவியம் மற்றும் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. சேலம் கோட்ட ரயில்வே மேலாளர் பன்னாலால் பேட்டியளித்த போது, இந்த ரயில் சேவை பலதரப்பட்ட மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பொதுமக்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அதேபோல் கூடுதல் மேலாளர் சரவணன் கூறுகையில், இந்த ரயில் சேவை மூலம் குறைந்த நேரத்தில் பயணம் மேற்கொள்ள முடியும். ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. போத்தனூர் ரயில் நிலையம் ரூபாய் தொண்ணூத்தெட்டு கோடி செலவில் டெண்டரில் உள்ளது. அது இன்னும் இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளில் நிறைவேறும் என்றார். மேலும் கோவையிலிருந்து சென்னை நோக்கி இயங்கும் வந்தே பாரத் ரயிலில் தற்போதுள்ள எட்டு பெட்டிகளை பதினாறு பெட்டிகளாக உயர்த்தும் வாய்ப்பிருப்பதாகவும் அதற்கான கோரிக்கைகள் பொதுமக்களிடமிருந்து வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
Uh, I am uh, D R M Salem. Today, as uh, all we witnessed, uh, Honorable Prime Minister uh, Narendra Modi ji inaugurated four Bharat Vande train, and out of one, we, uh, Southern Railway has got one train from Ernakulam via Coimbatore, Tirupattur, uh, Tiruppur, Erode, Salem, and to Bangalore. So this is another facility given to Coimbatore people. Uh, those who goes to Bangalore, I, uh, this I T's employees, other businessmen, they can use this train. This is, uh, this is premium train and provide all, uh, facilities, uh, to the passengers. So we hope that this train will serve the people of these cities as well as cities en route, uh, to the Bangalore. Thank you.
Sir, there are requests from our Coimbatore passengers to uh, run more uh, normal trains, not only Vande Bharat, normal trains in a fair price. So, do we have any plan?
There are some infrastructure improvement work going on. After completion of that and, uh, having the line capacity, we'll introduce more train, uh, to cater the demand of the people.
இந்த புதிதாக துவக்கப்பட்டுள்ள இந்த எர்ணாகுளம் பெங்களூரு வந்தே பாரத் ட்ரெயினானது எஸ்பெஷலி coimbatore டு சேலம், இந்த சேலம் டிவிஷனோட என்ரூட் ஸ்டேஷனில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் சரி, அல்லது ஐடி தொழிலாளர்களுக்கு, பெங்களூர் செல்லக்கூடிய ஐடி தொழிலாளர்களுக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக, குறை குறைந்த நேரத்தில் பெங்களூர் சென்றடையவும் பெங்களூரிலிருந்து coimbatore சென்றடையவும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே அதே கேள்விதான் சார். பயணிகள் இங்கிருந்து ஆஹ், கூடுதல் ரயில்கள் வந்து இந்த வழித்தடத்தில் இயக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்குது நார்மல் ப்ரைஸில், அதுக்கான நடவடிக்கை?
நிறைய கோரிக்கைகள் டிவிஷனுக்கு வந்திருக்கு. டிஆர்எம் சார் சொன்னது போல் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒர்க்கு போயிட்டுருக்கு. மோரோவர் அந்த one thirty K M H speed increase also is going on. So அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கோரிக்கைகள்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதோடைய லைன் கெப்பாசிட்டிலாம் கன்சிடர் பண்ணி will introduce more trains.
Pothanur ரயில் நிலைய புனரமைப்பு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சார்? எப்போ work?
Podanur railway station விஸ்தரிப்பு work வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு கோடி செலவில் டெண்டர் ஸ்டேஜில் இருக்குது. It will be, ஆமாம் சார், எவ்வளோ மிக அதி விரைவில் அது செயல்படுத்தப்படும். இன்னும் ஒரு இரண்டு வருடங்கள் அல்லது மூன்று வருடங்களுக்குள் செயல்படுத்தப்படும்.
சார், அது போக சென்னையோட அஹ், சென்னைக்கு போகிற வந்தே பாரத்தோட கோச்சஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணுன்ற கான்ஸ்டன்ட் டிமாண்ட் இருக்கு.
ஆமாம், இப்போதைக்கு ம ம coimbatore டு சென்னை செல்லக்கூடிய வந்தே பாரத் எயிட் கார் லென்த்தாக இருக்கிறது.
ஏன்னா டிக்கெட்ஸ் ஃபுல் ஆகிட்டே இருக்கு.
அது சிக்ஸ்டீன் காராக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கோரிக்கைகளும் வந்திருக்கிறது. It will be consider.